அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தடையா இருக்கிறதெல்லாம் மாறும்னு ஆண்டவர் சொல்கிறார். எது உங்களுக்கு தடையா இருக்கிறது? எந்த காரியம் தடைப்பட்டு போய் காணப்படுகிறது? இந்த தடையை மாற்றுவதற்கு நான் என்ன செய்வதுன்னே புரியலையே என்று சொல்லி புரியாதபடி இருக்கிற உங்களுக்கு தான் உபாகமம் 9ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை கர்த்தர் தருகிறார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு முன்பாக கடந்து போகிறவர் என்பதை இன்று நீ அறிய கடவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அறியணும், நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நம்ம அறிஞ்சிட்டோம்னாலே தடை தானா மாறும் என்பதை விளங்கிக் கொள்ளணும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் நமக்கு முன்பாக நடந்து போகிறவர். எதற்கு நமக்கு முன்பாக நடந்து போகிறவர் என்றால் தடைகளை நீக்கி போடுவதற்கு நமக்கு முன்பாக, நமக்கு முன் செல்கிற தெய்வம் இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ளணும். நீங்களே முயற்சி பண்ணக்கூடாது, நீங்களே போய் போராடக்கூடாது. நீங்கள் போய் போராட போராட உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும். நீங்கள் போய் போராட போராட நிந்தைகள் வரும், காயங்கள் வரும், வேதனைகள் வரும். நீங்கள் தானே போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரை முன்பாக போக நீங்கள் விடணும். ஆண்டவரே, இந்த காரியத்துக்கு நீங்கள் வாங்க ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் வாங்க ஆண்டவரே, இந்த காரியத்துக்கு நீங்கள் தான் வரணும், நீர் எங்களுக்கு முன்பாக போகணும் என்று சொல்லி அவரை முன்னால் வைக்கணும். கர்த்தரை எப்போ நம்ம முன்னால் வைக்கிறோமோ அப்போ தான் நம்முடைய தடைகள் மாறும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர் எப்போ முன்னால் போவார் தெரியுமா? நம்ம அவர் சொன்னபடி நம்ம செய்தால்தான் கர்த்தர் முன்னால் போவார். இன்னைக்கு அவர் சொன்னபடி நம்ம செய்யாதபடிக்கு நம்ம என்ன செய்கிறோம்? சுயமாய் சொல்லுகிறோம், செய்கிறோம். மனிதர்களுடைய ஆலோசனைப்படி செய்கிறோம், இல்லைன்னா நம்முடைய விருப்பத்தின்படி செய்கிறோம். அதனால தான் கர்த்தர் நம்ம கூட வருவதே கிடையாது. ஆண்டவர் எப்பொழுதுமே அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை கோபப்படுத்தினார்கள், ஆண்டவரை வேதனைப்படுத்தினார்கள். அதனால் கர்த்தர் சொன்னார், நான் அந்த ஜனங்களோடுக்குள்ளே வரமாட்டேன், இந்த ஜனங்களை விட்டுரு, இந்த ஜனங்களை வராமல் நான் வராமல் என் தூதனை நான் என்ன செய்கிறேன், உனக்கு முன்பாக அனுப்புகிறேன். அதற்கு மோசே சொன்னது வார்த்தை, இல்லை ஆண்டவரே, நீர் வராமல் நான் இந்த இடத்தை விட்டு என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன்னு சொல்லி கர்த்தரை பிடிச்சான். நீர் வந்தாதான் செங்கடலை பிளக்க முடியும், நீர் வந்தாதான் எல்லாத்தையும் செய்ய முடியும். இந்த உபாகமம் 9ஆம் அதிகாரத்தில் என்ன பிரச்சனை வருது? ஏனாக்கின் புத்திரர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து நிற்கிறார்கள். அந்த ஏனாக்கின் புத்திரர்களுக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார் ஏன்னா அவர்களுடைய பார்வையில் நம்மளாம் ஒரு வெட்டுக்கிளிகளைப் போல காணப்படுகிறோமே, அவருடைய பார்வையில் நம்மளாம் ஒன்றுமில்லாதவர்களைப் போல காணப்படுகிறோமே. அவர்களுக்கு முன்பாக யார் நிற்க முடியும் என்றால், அவர்களுக்கு முன்பாக நம்ம நிற்கிறதை விட கர்த்தர் நமக்கு முன்பாக நிற்பார். அவர் ஏனாக்கியர்களை நம்ம கையில் ஒப்பு கொடுப்பார். எத்தனை அம்மோனியர்கள் வந்தாலும் சரி, அமலேக்கியர்கள் வந்தாலும் சரி, எத்தனை மோவாப் புத்திரர்கள் வந்தாலும் சரி, எத்தனை கிழக்கத்திய புத்திரர்கள் வந்தாலும் சரி, சத்துருக்களை வரப்பண்ணுகிறவர் அவர்தான், சத்துருக்களை நம்ம கையில் ஒப்பு கொடுக்கிறவர் அவர்தான், சத்துருக்களை நமக்கு முன்பாக விழப்பண்ணுகிறவர் அவர்தான். அது அவர் தான் செய்கிறார். எனவே நீங்கள் செய்கிறதெல்லாம் அவரை முன்னால் வச்சுட்டு அவர் முன்னால் போகிறதற்கு அவர் சொன்னபடி நீங்கள் செய்யுங்க. அவர் முன்னால் இருப்பார். நிச்சயமாய் தடைகள் எல்லாம் இன்று மாறும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, கேட்ட வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையில் என்ன தடை இருக்குதோ எல்லாம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.